அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறது ஒரு குரூப் ஃபோரில் வந்து உலக வரலாற்றிலே TNPSC தான் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காது. மாணவர்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க. இது வந்து அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா சொல்லி தெரியல. பட் அந்த பணியிடம்லாம் வந்து முனிசிபல் கமிஷனருக்கு உண்டான ஒரு வேலைக்கு உண்டான ஒரு பணியிடம், அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் செக்ரட்டரியேட்டில் அந்த வேலைக்கு உண்டான ஒரு பணியிடம். அனைவருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் கவுன்சிலிங்கில் வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியை TNPSC கொடுத்துருக்கிறது. அதில் வந்து ஒரு பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் சம்பளம். நார்மலாக குரூப் ஃபோரில் ஜூனியர் அசிஸ்டண்ட் அப்புறம் வந்து ஒரு டைப்பிஸ்டாக ஜாயின் பண்ணுறவங்க இப்போ எவ்வளோ வாங்குறாங்க கையிலனா ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம் வாங்குவாங்க. முப்பதாயிரத்துக்கு மேலே எங்கேயுமே கிடையாது. அரௌண்ட் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வாங்குறாங்க. ஆனால் அறுபதாயிரம் சம்பளத்தில் புதுசாக வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். இது வந்து அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா சொல்லி தெரியல. பட் அந்த பணியிடம்லாம் வந்து முனிசிபல் கமிஷனருக்கு உண்டான ஒரு வேலைக்கு உண்டான ஒரு பணியிடம், அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் செக்ரட்டரியேட்டில் அந்த வேலைக்கு உண்டான ஒரு பணியிடம். அப்படி ஒரு பணியிடத்தை தான் TNPSC வந்து நம்ம ஆனுவல் இப்போ குரூப் ஃபோரில் சேர்த்துருக்குறாங்க. அது என்னங்கிறத பார்ப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து typist, personal assistant level nine, அப்புறம் level sixteen C P S, personal assistant level sixteen C P S அப்படிங்கிற ஒரு போஸ்ட் தான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறாங்க. மொத்தமாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடம் வந்து ஆட் ஆகிருக்குது. TNPSC யில் வந்து நம்முடைய வேகன்சி அடண்டம் பதிமூணு பன்னிரெண்டு இன்றைக்கி தான் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அறுநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி. அதில் வந்து பர்சனல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு வேகன்சி பாருங்கள். Level sixteen C P S, level of pay வந்து லெவல் சிக்ஸ்டீன் சிபிஎஸ். ஸோ அது என்ன லெவல் சிக்ஸ்டீன் சிபிஎஸ் அப்படின்னா சொல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசு அதிகாரிகள்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேசிக் பே வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு. லெவல் சிக்ஸ்டீன் என்பது என்ன அப்படின்னா பேசிக் பே வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு, டிஏ ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ் இருபத்தி ஒன்றாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு, ஹெச்ஆர்ஏ நாலாயிரத்தி இரநூறு, சிசிஏ எண்ணூறு, அப்புறம் எம்ஏ மெடிக்கல் அலவன்ஸ் நினைக்கிறேன் முந்நூறு, மொத்தம் அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு. இதை வந்து உங்களுக்கு இதெல்லாம் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று நெட் பே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதான் லெவல் சிக்ஸ்டீன். அதாவது முப்பத்தாறாயிரத்தி நானூறில் சிபிஎஸ் வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்று பிடிச்சிருவாங்க. டிஏ வந்து இருபத்தி ஒன்றாயிரத்தி ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அதில் போயிடும். ஹெச்ஆர்ஏல வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுல இப்போ அப்படி கழித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நெட் பே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதான் வந்து ஒரு ட்ரெஸரியில் ஒர்க் பண்ண ஒரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அவர் நம்ம கொடுத்துருக்கிறாரு. லெவல் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு பேசிக் பே ஐஃபன் போட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எந்தெந்த போஸ்ட்டுக்கு லெவல் சிக்ஸ்டீன் இருக்குது இதுக்கு முன்னாடினா municipal commissioner grade two, assistant section officer secretariat T N P S C, cost assistant in industries and commerce department, assistant section officer translation Tamil Nadu Tamil development Department, junior analyst in the drugs testing laboratory. அந்த லெவலில் இருக்கக்கூடிய இந்த லெவல் சிக்ஸ்டீன்கிறது இது எல்லாமே வேகன்சி. முனிசிபல் கமிஷன் உங்களுக்கு தெ- தெரியும். இதுக்கு முன்னாடி குரூப் இன்டர்வியூ போஸ்ட் இருந்துச்சு, குரூப்பில் இருக்குது. ஏஎஸ்ஓ எல்லாமே குரூப் இன்டர்வியூ போஸ்ட் உள்ளது. ஸோ இப்போ என்னென்னா, உங்களுக்கு ஒரு குரூப் ஃபோரில் லெவல் சிக்ஸ்டீனில் இப்படி ஒரு பே வச்சுக்கிட்டு பர்சனல் அசிஸ்டன்ட் வேலைக்கு வந்து இவங்க ஆள் எடுக்கிறாங்க. அது என்னென்னா, personal assistant Tamil Nadu doctor M G R medical university அங்கே உள்ள இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற வேலைக்கு லெவல் சிக்ஸ்டீன் சிபிஎஸ்ல இன்று வெளியிடப்பட்ட, இன்று அதான் மூணு பன்னிரெண்டு இன்று வெளியிடப்பட்ட அந்த குரூப் ஃபோரில் வந்து அடண்டம் போட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறது ஒரு குரூப் ஃபோரில் வந்து உலக வரலாற்றிலே TNPSC தான் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காது. மாணவர்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க. நிறைய பேர் வந்து revenue department, registration, commercial tax அந்த மாதிரிலாம் இருப்பீங்க. அதனால் வந்து இந்த பர்சனல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு ஜாப் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மாதத்துலேருந்து அறுபதாயிரம் உங்கள் கையில் சம்பளம் கிடைக்கும், லெவல் சிக்ஸ்டீன் சிபிஎஸ். ஸோ எல்லாமே வந்து கவர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க நமக்கு கொடுத்த ஒரு டேட்டாவை தான் நம்ம சொல்கிறோம். லெவல் சிக்ஸ்டீன் என்பது என்ன? பேசிக் பே முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு, மொத்தமாக வந்து அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு, நெட் வந்து ஐம்பத்தாறாயிரம். லெவல் சிக்ஸ்டீன் இதுக்கு முன்னாடி என்னென்ன போஸ்ட் இருந்திருக்கு? Municipal commissioner, A S O, section officer, அப்புறம் வந்து ஜூனியர் இதெல்லாம் இருந்திருக்கு. ஸோ அதனால் இந்த குரூப் ஃபோரில் வந்து personal assistant doctor M G R medical university அந்த வேலையை முதல்ல எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு லக்கியாக கருதப்படுவார்கள். நன்றி.